என்னாருடைய சிவனை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போறார் அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு E <laughs> மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுபகிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறார் அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கறத நம்ம மனசில் நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும் உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பேச்சினுடைய முழு பலன் ஆகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல அதுல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்க ஜாதகம் எப்படி வேணா இருந்து நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறத உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன் அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்ஸ்டியூட் சம்பந்தப்பட்டது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகள்லாம் முக்கியமான நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநகைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் சக்சஸ் பண்ணணும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் என்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவர்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் நாம் எல்லாரும் கேட்டதற்கு இணருங்க பரிகார வகுப்பு அப்படிங்கிறத நம்ம ஒன்று எடுத்துகிட்டு இருக்கிறோம் அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறோம் இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாமல் அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய

முழு சுப கிரகமான குரு பகவான் ராசிக்குள்ள வரும் கெட்ட விஷயங்களை கெட்ட தொடர்புகளை கெட்ட நபர்களுடைய எல்லா கான்டாக்டும் உங்களுக்கு விலகிவிடும் ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தெய்வத்தன்மை கொண்டவர் நல்ல விஷயங்களை மட்டுமே நமக்கு யோகத்தை பணவரவு இதெல்லாமே உங்களுக்கு தேடி வரும் உங்களுக்கு தெரியாம யாராவது துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாலும் கூட இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா இப்ப குரு உள்ள ஆன உடனே அது எல்லாமே தானா விலகிறோம் கெட்ட கெட்ட நபர்கள் மட்டும் இல்லை வேற ஏதாவது ஒரு தெரியாத ஏதாவது ஒரு கெட்டு நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் கூட அதெல்லாமே விலக்கி கொடுத்துருவார் இது வந்த உடனே முதல்ல செய்யக்கூடிய ஒரு வேலை அடுத்தது பாருங்க ஒரு நல்ல நபர்களுடைய தொடர்பு உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல கான்டாக்டை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அவர்களை நம்பி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை அடுத்தது பாருங்க இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி இந்த ஏழு அப்படிங்கிறது திருமணம்னு சொல்றோம் இல்லைங்களா திருமணம் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு இது எல்லாமே ஏழாம் இடம் தான் அந்த ஏழாம் இடத்து அதிபதி லக்னத்துக்கு அதாவது ராசிக்குள்ள வரும் பொழுது திருமண வரன் கண்டிப்பாக நடந்தே தீரும் அதுவும் நீங்க எதிர்பார்த்தது படி நீங்க நல்ல வரணா உங்களுக்கு என்ன மாதிரி வரன்கள் வேணும் நீங்க எப்படி எதிர்பார்த்திருக்கிறீங்களோ அதே போல நல்ல வரன்கள் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க கடந்த காலத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு பார்ட்னர் கூட தொழில் பண்ணி ஒரு இழப்புகள் ஒரு அவமானங்கள் இதெல்லாமே நடந்துட்டு இருந்தாலும் போல இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல பெயர் புகழோட அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் ஏழாமிடம் அப்படிங்கிறது பரிகாரஸ்தானம்னு சொல்றோம் இந்த ஏழு அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி உங்க ஜாதத்துல ஜோதிடர்கள் நம்ம சொல்லிட்டு போல இந்த தோஷ பெண் சாபம் இருக்கு பித்திரு சாபம் இருக்குது மாத்துரு சாபம் இருக்குது தந்தையினுடைய சாபம் நிறைய சொல்லிட்டு போயிடலா அது போல ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் இந்த காலகட்டங்கள குரு உங்க ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நீங்க சென்று பரிகாரங்களோ அல்லது வழிபாடுகளோ நீங்க செய்தால் சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொடுக்கும் ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைகள் சகல தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் குரு அப்போ மிதனராசிக்காரர்கள் இந்த வருடம் இந்த குரு வரக்கூடிய இந்த காலகட்டங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா நிறைய வழிபாடுகள் செய்ய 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 உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அப்ப அவரே உங்களுக்கு பத்தாம் மதிப்பதியுமாகி ராசிக்குள் நிற்கும் பொழுது புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதில் வந்து இன்னொரு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்றது அதே போல தொழில் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் மட்டும் இல்லாமல்

அவை இந்த காலகட்டங்கள்ல நீங்க கழிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல தீய கர்மா விலகி நல்ல கர்மா அப்படிங்கிறது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்தது இது எல்லாமே நம்ம வந்து குரு ஏழு பத்தாம் அதிபதி யார் லக்னத்தில் இருந்தாலும் குரு ராசிக்குள்ள இருந்தாலும் என்ன இது மிதன லக்னத்துக்கும் பொருந்தும் மிதன ராசிக்கும் பொருந்தும் அப்போ இப்படி எல்லாம் இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கறதையும் நம்ம பார்த்துட்டோம் அடுத்தது நான் சொல்லியிருக்கோ கூடிய இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்டார் போட்டுருக்கக்கூடிய கட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க அதெல்லாம் இருந்தால் நிச்சயமாக இந்த வருடம் இது நடந்தே தீரும் முதல்ல புதன் புதன் யார் உங்களுக்கு ஒன்று மற்றும் நாலாம் அதிபதி இந்த ஸ்டார் போட்டுருக்கக்கூடிய கட்டங்களில் எங்க புதன் இருந்தாலும் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அதே போல பாத்துட்டீங்கன்னா நீங்க இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு நல்ல புகழை கொடு புகழின் உச்சி உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல ஐந்து ராசி கட்டங்கள் சொன்னோம் இல்லைங்களா இந்த ராசி கட்டத்துக்குள்ள உங்க ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க அந்த கிரகம் இருந்தால் நான் சொல்வது கண்டிப்பாக இந்த வருடம் நடந்தே தீரும் முதல்ல உங்களுக்கு இது மிதுன லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன் மிதுன ராசிக்கும் எடுத்துக்கலாம் ஒன்று மற்றும் நான்காம் அதிபதியான புதன் இந்த ராசி கட்டத்தில் இருந்தால் உங்களுக்கு பண வரவு உண்டு பெயர் புகழ் மதிப்பு மரியாதை பெரிய மனிதர்களுடைய தொடர்பு பெரிய கான்டாக்ட் எல்லாமே நிச்சயமாக உங்களை தேடி வரும் கெட்ட சகவாசங்கள் விலகும் நல்ல நண்பர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல படிப்பு நல்ல நாலேஜ் புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் வீடு மனை இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது தாய் மூலமாக உதவிகள் கிடைப்பது உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் உங்களுக்கு பல நாளாக நோய் இருந்தாலும் கூட ஒரு நல்ல மருத்துவர் அமைவதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் விடுவார் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் இந்த கட்டங்களில் இருந்து விட்டால் முயற்சிகள் கை கூடுவது தைரியம் அதிகமாவது உங்க இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது விஜய வீரியஸ்தானம்னு சொல்றோம் நிறைய கான்டாக்ட் கிடைப்பது அதே போல பாருங்க எங்க போனாலும் வெற்றி வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் காரிய ஜெயங்கள் உண்டாவது இதெல்லாமே உண்டு அடுத்தது பாருங்க சுக்கரன் இந்த சுக்கரன் சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் அதிபதி இவர் வந்து இந்த ராசி சக்கரத்தில் இருந்து விட்டார் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறந்தே தீரும் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் மிகப்பெரியதாக ஏற்படுத்தி கொடுக்கிறது வாய்ப்புகள் உண்டு ஜாதகத்துல அதிர்ஷ்டங்கள் அதன் மூலமாக நமக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்போ இந்த சுக்கரன் இந்த குருவினுடைய பார்வையில் வரக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக குழு வீட்டுல குழந்தை மலையை செல்வங்கள் ஏற்படுவது குழந்தையே இல்லாம இருந்தீங்கனாலும் கூட நிச்சயமாக குழந்தை பிறப்பதற்குண்டான

செவ்வாய் யாருன்னு பாத்தீங்கன்னா உடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இந்த ஐந்து ராசி சக்கரத்தில் எங்க இருந்து கொண்டாலும் உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது விலகுவதற்குண்டான வாய்ப்பு கடன் அடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் ஒன் ஆஃப் த பகுதி நிச்சயமாக அடைத்தே தீரணும் அப்படிங்கிறது இந்த உற்பயிற்சி மூலமாக நடந்தே தீரும் அடுத்தது பாருங்க நோய் விலகுவதற்குண்டான வாய்ப்பு நல்ல மருத்துவர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஆறாம் இடம் அப்படிங்கிறது அரசு வேலை அதே போல அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எல்லாமே போட்டித் தேர்வுகள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா இதெல்லாம் ஆறாம் இடம்தான் தான் அப்ப அதில் வெற்றி பெறுவது நல்ல மார்க் கிடைப்பது நல்ல வேலை வாய்ப்புகள் ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலை மாற்றங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துவிடுவார் அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய எதிரிகளை சொல்லக்கூடிய இடம் அப்போ எப்போேர்ப்பட்ட எதிரியாக இருந்தாலும் நீங்கள் ஜெயித்து வந்துருவீங்க அடுத்து அவரே பதினொன்றாம் மதிபதி மாறுவார் இந்த பதினொன்றாம் மதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பாய் இந்த இடத்தில் இருந்து விட்டால் அதீத லாபங்கள் எதிர்பாரதை விட மிகப்பெரிய லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ரொம்ப குடும்பத்தை குடும்பத்துக்காக இது வாங்கணும்னு நினைக்கிறேன் கிடைக்கவே மாட்டேங்குது அது வாங்க ஒரு சூழ்நிலை இல்ல அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பெரிய சொல்லுவோம் நிறைவேறாத நீங்க நினைத்ததை போல நடந்தே தீரும் அல்லது அதை விட பல மடங்காக கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை அடுத்தது சனி பகவான் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னாங்க உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அவர் இந்த ராசி சக்கரத்தில் இருந்து விட்டால் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ராசி கட்டங்களில் இருந்து விட்டால் கண்டங்கள் விலகும் ஆயின் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் அதே போல திடீர் வருமானங்கள் திடீர் பலவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் எட்டாம் இடம் தான் உயிர் சொத்து எட்டாம் இடம் தான் அப்போ இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அவரே உங்களுக்கு ஒன்பதாம் அது விதி ஆகிறதுனால அப்பாவினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது ஒன்பதாம் இடங்கள் பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் சொல்றோம் அப்போ பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது இந்த டைம்ல நீங்க பூர்வீகம் சார்ந்த விஷயத்தை பத்தி நீங்க பேசினீங்கன்னா உங்க அப்பா அது உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பாருங்க ஒன்பதாம் இடங்கிறது கல்வி சார்ந்த விஷயத்தை சொல்றது அப்போ உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் படிப்பை பாதியில் விட்டுட்டீங்கன்னாலும் கூட அதை கண்டினியூ பண்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஒன்பதாம் இடங்கிறது நல்ல குரு அமைவதுன்னு சொல்றோம் அப்ப நல்ல குரு அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கோவில் கட்டுமான பணி கோவில் கட்டுவதற்கு உதவி செய்வது ட்ரஸ்ட் மூலம் ட்ரஸ்ட் ஓபன் பண்றது ட்ரஸ்ட் மூலமாக வருமானம் வருவது இது எல்லாமே இந்த ஒன்பது அது பத்து தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ குரு அந்த சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஒன்பதாம் இடம் தனிபதி யாரு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடம் யாரு குரு பகவான் அப்போ குரு சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ட்ரஸ்ட் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்து ஆண் வாரிசு பிறப்பது பெயர் புகழ் கிடைப்பது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் மிதுன ராசிக்கு ராகு கேதுக்கள் இந்த ராகுவை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் பெரிய பணம் கிடைக்கும் குரு ராகு அப்படின்னாலே பெரிய பணம் பெரிய கான்டாக்ட் எல்லாம் கொடுக்கறதுதான் அப்ப பெரிய பணம் கிடைப்பது திடீர் வருமானங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் பல்க் அமௌண்ட் எல்லாம் இந்த குருவை ராகு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் அப்ப இதெல்லாமே கிடைக்கும் கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஆன்மீகம் ஆன்மீக உணர்வுகள் ஆன்மீக சிந்தனைகள் தெய்வம் உங்ககிட்ட பேசக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தைகள் மூலமாக கனவுகள் மூலமாக உங்களுக்கு இறைவன் வழிபடுவது இறைவன் வந்து உங்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்திகள் மூலமாக உங்களுக்கு இறைவனே வந்து உங்களுக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இந்த குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது மாற்றமில்லை ராகுகேதுல குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் செய்து வழிபாடுகள் செய்வீங்கன்னா உங்க ஜாதகத்தில் ராகுகேது தோஷம் இருக்குது சர்வ தோஷம் இருக்குது நாகதோஷம் இருக்குது எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த குரு நிவர்த்தி செய்து கொடுப்பார் குரு பார்க்க கோடி நன்மைகள் குரு சர்வ தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுப கிரகமாக இருக்கிறதுனால சர்வ தோஷங்களும் உங்களுக்கு நிச்சயமாக நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுலேயே மாற்றம் இல்லை அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க சினிமா துறை கலைகள் துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பெயர் புகழ் பதவி இதெல்லாம் நிச்சயமா வந்தே தீரும் மாணவர்கள் இத்தனை நாள் மந்தமாக இருந்தாலும் கூட நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணி ஒரு நல்ல அவார்டு கிடைப்பது அடுத்த படிக்கு உண்டான ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் விவசாயிகள் சார் விவசாயிகளுக்கு பதிலும் நல்ல விளைச்சல் கிடைப்பது நல்ல ஒரு அமைப்பு அதாவது நீங்க இப்போ போட்டுருக்கிற விளைச்சலை விட நல்ல நல்ல விளைச்சல் மூலமாக உங்களுக்கு பட வரவு லாபங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இந்த குரு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது மிதனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நீங்க வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா முருகனை வழிபாடு செய்யும் பொழுது அதீத லாபங்களையும் அதே போல உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பையும் இந்த முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்தில் சரணம்